திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருமூல தேவநாயனார் அருளிச் செய்த திருமந்திரம் 10ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். மாணிக்கத்துள்ளே மரகத ஜோதியாய், மாணிக்கத்துள்ளே மரகத மாடமாய், அணிப்பொல் மன்றினில் ஆடும் திருக்கூத்தை பேணி தொழுதென்ன பேறு பெற்றாரே. பெற்றாருலகில் பிரியா பெருநெறி பெற்றாருலகில் பிறவா பெரும் பயன் பெற்றாரம் அன்றில் பிரியா பெரும் பெரு பெற்றாருலகுடல் பேசா பெருமையே. திருவடியே சிவம் ஆவது தேரில் திருவடியே சிவலோகம் சிந்திக்கில் திருவடியே செல் கதியது சேப்பில் திருவடியே தஞ்சம் உள் தெளிவார்க்கே. மணிக்கடல் யானை வார்குழல் மேகம் மணிவண்டு தும்பி வளைபெரி கையாள் தணிந்தெழு நாதங்கள் தாமிவை பத்தோ பணிந்தவர் கல்லது பார்க்கவுள் நாதே. பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிரானடி பேணார் பெறுதற்கரிய பிராணிகள் எல்லாம் பெறுதற்கரியதோர் பேரிழந்தாரே. அடியாரடியார் அடியார் கடிமைக்கு அடியனாய் நல்கிட்டு அடிமையும் பூண்டேன் அடியார் அருளால் அவனடி கூட அடியானிவனென்று அடிமை கொண்டானே. கருடல் உருவம் கருதுமளவில் பருவிடம் தீர்த்து பயம் கெடுமா போல் குருவில் உருவம் குறித்தகப்போதே திரிமலம் தீர்ந்து சிவனவனாமே.
எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் சிவமாய் இருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவனருள் தன் விளையாட்டதே. சிற்பரஞ்சோதி சிவானந்த கூத்தனை சொற்பதமாமந்த சுந்தர கூத்தனை பொற்பதி கூத்தனை பொன்தில்லை கூத்தனை அற்புத கூத்தனை ஆரறிவாரே. வேதங்கள் ஆட மிகுகாகமம் ஆட கீதங்கள் ஆட கிளரண்டம் ஏழாட பூதங்கள் ஆட புவனம் முழுதாட நாதம் கொண்டாடினான் ஞானகானந்த கூத்தே. அடியாரரணடி ஆனந்தம் கண்டோர் அடியாரானவர் அத்தருள் ஊற்றோர் அடியார்பவரே. அடியவராமாள் அடியார் பொன்னம்பல தாடல் கண்டாரே. மாணிக்கக் கூத்தனை வன்தில்லை கூத்தனை பூணுற்ற மன்றுள் புரிசடை கூத்தனை சேனுற்ற சோதி சிவானந்த கூத்தனை யானைப்பொற் கூத்தனை ஆருரை பாரே. மேரு நாடு நாடி மிக்கிடை பிங்கலை கூறுமிவ்வானின் இலங்கை கூறியோரும் சாரும் திலைவன தன்மாமலையத்தோடு ஏறும் சுழுனை சிவ சிவ பூமியே. ஈரான கண்ணி குமரியே காவிரி வேறானவ தீர்த்தம் குள்ள வேற்பேலுள் பேரான வேதா கமமே பிறத்தலான் மாறாத தென் திசை வையகம் சூத்தமே. இடம் கொண்ட சத்தியும் எந்தை பிரானும் நடம் கொண்டு நின்றமை நானும் அறிந்தேன். படம் கொண்டு நின்ற பல்லுயிர்க்கெல்லாம் அடங்களும் தாமாய் நின்றாடுகின்றாரே.
அம்பலமாவது அகில சராசரம் அம்பலமாவது ஆதிபிரானடி அம்பலமாவது அப்புத்தி மண்டலம் அம்பலமாவது அஞ்செழுத்தாமே. அரண்துடி தோற்றம் அமைத்தல் திதியாமரணங்கி தன்னில் அரையிற் சங்காரம் அறநூற்றணைப்பில் அமரரும் துரோதாயே அரணடியில்றும் அனுக்கிரகம் எண்ணே. நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி உற்று உற்று பார்க்க ஒளிவிடு மந்திரம் பற்றுக்கு பற்றாய் பரமல் நிறந்திடம் சிற்றம்பலம் என்று சேர்ந்து கொண்டேனே. திருச்சிற்றம்பலம்.